அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தை மாதத்தில் கொண்டாடப்படும் தைப்பூசத்தின் சிறப்புகள் மற்றும் எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் கொண்டாடப்படும் பல்வேறு பண்டிகைகளில் மிக முக்கியமானதாகவும் சிறப்பு மிக்கதாகவும் கருதப்படுவதுதான் இந்த தைப்பூச திருவிழா. முதலில் ஏன் இந்த தைப்பூச திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். சூரபத்மனனை வதம் செய்வதற்காக அன்னை ஆதிபராசக்தியிடம் முருகப்பெருமான் சக்திவேல் வாங்கியது இந்த தைப்பூச தினமன்றுதான். அது மட்டும் இன்றி திருவருட்பிரகாச வள்ளலார் சுவாமிகள் இந்த தைப்பூசம் தினமன்றுதான் ஜோதி ஸ்வரூபமாக முருகப்பெருமானுடைய திருப்பாத கமலங்களை சென்றடைந்தார். ஆகவே இந்த தைப்பூச தினம் அன்று யாரையெல்லாம் வழிபட வேண்டும் என்றால் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அன்னை ஆதிபராசக்தியாக அருளாசி வழங்கக்கூடிய அம்பிகையையும் வழிபட வேண்டும். அது மட்டும் இன்றி வள்ளலாரையும் வழிபட வேண்டும். சரி, இப்போ தைப்பூச தினமன்று செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றி பார்ப்போம். மிக எளிமையான வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, முருகப்பெருமானுக்கு தைப்பூசம் அன்று பாலாபிஷேகம் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. முடிந்தவரை அருகே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு சென்று ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி கொடுத்து முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அந்த பாலாபிஷேகத்தை கண்டு தரிசனம் செய்யுங்க. ஒருவேளை உங்களால கோயில் வர போக முடியல அப்படின்னா உங்க வீட்லயே முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இருக்கு அப்படின்னா நீங்களே உங்க வீட்டுல முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடலாம். அப்படி உங்க வீட்டுல முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இல்ல, முருகப்பெருமானுடைய படம் தான் இருக்கு அப்படின்னா அந்த முருகருடைய திருவுருவ படத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்து ஒரு கிளாஸ் பால் நெய்வேத்தியம் செய்யலாம். இந்த முறையில நீங்க வழிபாடு செஞ்சாலும் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு எந்த மலர்களால் பூஜை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்ப பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு பிடித்த நிறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிவப்பு, வெள்ளை மற்றும் பச்சை. ஆகவே முருகப்பெருமானுக்கு சிவப்பு, வெள்ளை மற்றும் பச்சை நிற பூக்களை கொண்டு பூஜை செய்வது மிக சிறப்பு வாய்ந்தது. உதாரணத்திற்கு முல்லைப்பூ, மல்லிப்பூ, அரளிப்பூ, கஸ்தூரிப்பூ, மனோரஞ்சிதம், தவனம் மற்றும் மறிக்கொழுந்து ஆகியவற்றை நீங்க முருகப்பெருமானுடைய பூஜையில் பயன்படுத்திக்கலாம். சரி, இந்த சிவப்பு, வெள்ளை மற்றும் பச்சை ஆகிய இந்த மூன்று நிறங்கள் தான் முருகப்பெருமானுக்கு பிடிக்கும் அப்படின்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்கலாம். உங்களுடைய இந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. முருகப்பெருமானுக்கு இந்த நிறங்கள்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ஆதாரமாகவும் உதாரணமாகவும் திருச்செந்தூரில் அருளாசி வழங்கக்கூடிய சண்முகரே இருக்காரு. திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு சிவப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி மற்றும் பச்சை சாத்தி ஆகிய அலங்காரங்கள் செய்யப்படுவது வழக்கம். இந்த அலங்காரங்களின் வாயிலாக தான் முருகப்பெருமானுக்கு இந்த நிறங்கள் பிடிக்கும் என்று நாம் அறிகிறோம். சரி, இப்போ தைப்பூச தினமன்று முருகப்பெருமானுக்கு என்ன நெய்வேத்தியம் செய்யலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். தைப்பூச தினமன்று முருகப்பெருமானுக்கு இனிப்பு ஏதாவது படைப்பது என்பது மிக சிறப்பு வாய்ந்தது.
ஆகவே தைப்பூசம் அன்று உங்களால் முடிந்தவரை சர்க்கரை பொங்கலோ அல்லது பாயாசமோ செய்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்யுங்க. இப்போ உங்களால் தனியே இந்த மாதிரி பிரசாதம் செய்ய முடியாத சூழல் ஏதாவது இருந்துச்சுன்னா 2 வாழைப்பழம் வாங்கி முருகப்பெருமானுக்கு அதை நெய்வேத்தியம் செஞ்சாலே போதுமானது. சரி, தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யும் போது படிக்க வேண்டிய பாடல்கள் என்ன அப்படின்றத பத்தி இப்ப பார்க்கலாம். முருகன் அப்படின்னு சொன்னாலே எப்பவுமே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் தான். எனவே தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்காக அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழில் இருந்து ஏதேனும் ஒரு பாடலாவது படிக்க வேண்டும். அதுக்கப்புறம் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், வேல் வகுப்பு ஆகிய பாடல்களையும் நீங்க படிக்கலாம். ஒருவேளை உங்களால இந்த பாடல்கள்லாம் படிக்க முடியல அப்படின்னா தொலைக்காட்சியில இந்த பாடலை போட்டு கேளுங்க. இந்த பாடல்களை கேட்கறது மூலியமாகவும் முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். தைப்பூசம் அன்று வள்ளலார் நமக்கு ஜோதி ஸ்வரூபமாக நமக்கு காட்சி தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் வள்ளலாரையும் நாம் வழிபட வேண்டும். காலையில முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை நம்ம செஞ்சிடுறோம். இப்போ மாலையில வள்ளலாருக்கான வழிபாடை நம்ம செய்யலாம். வள்ளலாருக்கான வழிபாடு என்பது மிக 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 எளிமையான ஒன்று. வள்ளலாரை வழிபட ஒரு விளக்கேற்றி உங்களால முடியும்னா வள்ளலாருக்கு ரொம்பவே பிடிச்ச தயிர் சாதம் மற்றும் அப்பத்தை நீங்க நெய்வேத்தியம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பழத்தை நீங்க நெய்வேத்தியம் செய்யுங்க. அதுக்கப்புறம் அந்த தீப ஜோதி முன் நின்று அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்ற வள்ளலாருடைய தாரக மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இந்த முறையில நீங்க வழிபாடு செஞ்சாலே போதும், வள்ளலாருடைய அருள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக தைப்பூசம் அன்று கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒன்று, அதுதான் அன்னதானம். தைப்பூசம் தினம் அன்று 4 உயிர்களுக்காவது நாம் உணவளிக்க வேண்டும். உங்களால முடியும்னா ஏழை எளியோருக்கு நீங்க அன்னதானம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா பிற ஜீவராசிகளான பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கும் நீங்க உணவளிக்கலாம். தைப்பூசம் அன்று ஒரு பிடி சாதத்தையாவது காக்காக்கோ குருவிக்கோ உணவளித்தால் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. தைப்பூசம் அன்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட இந்த அன்னதானம் செய்வதன் மூலம் முருகப்பெருமான் மற்றும் வள்ளலாருடைய அருளாசியை பெற முடியும். இந்த வீடியோல தைப்பூசத்தின் சிறப்புகள் மற்றும் எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இது போல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிபிகேஷன்ல வரும். அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தைப்பூசத்துடைய சிறப்புகள் மற்றும் எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கட்டும். அப்படியே இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே போல அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.